இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சோஷியல் மீடியா எதை ஓப்பன் பண்ணாலும் ஒரு சாரீ பிஸ்னஸ் இல்லை பொட்டிக் அப்படின்னு நிறைய இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தமான தொழில்களை பார்க்க முடியுது. ஆனால் இந்தியாவில் உண்மையிலேயே Textile Business இப்போ எப்படி ஒர்க் ஆயிட்டு இருக்கு? இப்போ இந்த 2025லயும் இந்த பிஸ்னஸ்க்கு நிறைய ஸ்கோப் இருக்கா? இந்தியாவை தாண்டி குளோபலி இந்தியன் டெக்ஸ்டைல்ஸுக்கு என்ன மாதிரியான வரவேற்புகள் இருக்கு? ஒரு யங்ஸ்டர்ஸ் புதுசாக இந்த பிஸ்னஸ்குள்ள வராங்க அப்படின்னா முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க கவனிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலமா இந்த சோஷியல் மீடியா மூலமா, இன்ஃப்ளூயன்சர்ஸ் மூலமா நிறைய இந்த பொட்டிக் பிஸ்னஸா இருக்கட்டும், இல்ல சாரி, இல்ல மற்ற விஷயங்களா இருக்கட்டும் அப்படின்னு இந்த Textile Business ரொம்ப மாடர்னைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இதோட மாடர்னைஸ் ஆகுறதுனால ட்ரெடிஷ்னல் டெக்ஸ்டைல் ஓனர்ஸுக்கு எல்லாமே ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா?
சி, ட்ரெடிஷ்னல் டெக்ஸ்டைல்ஸுங்கிறது that is on one side.
Okay
They generally do basics. அதை வந்து ஃபைனல் கன்வர்ஷனில் தான் வந்து ஸ்பெஷல் ஃபேப்ரிக்காக பண்ணி ஸ்பெஷல் டிசைன்ஸாக பண்ணி பொட்டிக்கில் வருது. ஒன்ஸ் you say பொட்டிக்னா that is only in urban it is available or on online it is available. எல்லா இடத்துலையும் அது கிடைக்கிறது இல்லை. இன்னொன்று வந்து நீச் மார்க்கெட் அது. அதில் ஸ்கேலபிலிட்டி கம்மி தான்.
okay
ஒரு பொட்டிக் இருந்து ஒரு சின்ன பிராண்டுனாக்க but they have loyal customers.
okay
இப்போ நான் அந்த பொட்டிக்கில் வாங்கினேன்னா ரிப்பீட்டடாக I go to them, they know the my taste and அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ ஒரு மூணு நாலு பொட்டிக் வச்சுட்டு I keep buying it. இதில் வந்து ஸ்கேலபிலிட்டி கம்மி. ஆனால் வந்து ட்ரெடிஷ்னல் டெக்ஸ்டைல்ஸை பொறுத்தளவில் என்னென்னா பேசிக்ஸ் வந்து அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறது மாஸ் ப்ரொடக்ஷன் தான் எதிர்பார்ப்பாங்க. மினிமம் டிசைன்ஸ் மேக்ஸிமம் வால்யூம் பார்ப்பாங்க.
okay
but நீங்கள் பிராண்ட் ஸ்டோர்ஸ் அந்த மாதிரிலாம் போனப்போ வந்து மினிமம் குவான்டிட்டி வேணும், நிறைய வெரைட்டி வேணும்பாங்க. ஸோ இது ரெண்டுமே கான்ட்ரடிக்டரி ஈச் அதர். ஸோ இப்போ as a manufacturer I need many boutique people to support my ப்ராடக்ட்டுங்க.
okay
அவங்களுக்கும் நிறைய பேர் சப்ளையர் இருந்தால் தான் அதால் பண்ண முடியும். அவங்க வந்து ஒரு நீச் ப்ராடக்ட்டை வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு மேனுஃபேக்சரிங்கில் ஒரு மேன்மேட் ஃபேப்ரிக்காவோ இல்லை மேன்மேட் பிரிண்டிங்காவோ அந்த மாதிரிலாம் பண்ணி வேல்யூ அடிஷன் பண்ணி அந்த மாதிரி ப்ராடக்ட் வித்துறாங்க. ஸோ யூனிக்னஸ் வந்துடுது அதில்.
okay
So I take pride. நான் அதை வாங்கி போடுறப்போ I take pride. So இது வந்து நான் normal I wearing checks shirt, anybody can do this. ஆனால் அது வந்து ஸ்பெஷல் பிரிண்ட் டிசைன்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்கன்னாக்கா that is special. அந்த மாதிரி இருக்கிறதுல வரும். அதில் மார்ஜின்ஸ் ஜாஸ்தி, வால்யூம் கம்மி, ஸ்கேலபிலிட்டி கம்மி, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எக்ஸ்பென்ஸ் கூட இருக்குது.
okay
அதான். ஆனால் ஆன்லைனில் போகிறப்போ there is no establishment charge, easily you can start the business. அதனால வந்து it all depends on where do you position your company. நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்ண போகிறீங்க, உங்கள் ப்ராடக்ட் எப்படி அப்படிங்கிறத பொறுத்து you can do this.
okay okay. இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் பூம் ஆனதுக்கு அப்புறமா கஸ்டமர்ஸோட டேஸ்ட், அவங்களோட டிசைன்ஸ்லயோ இல்ல ஃபேப்ரிக்ஸ்லயோ இல்ல பிரைஸ் பாயிண்ட்லயோ ஏதாவது நீங்க நோட்டபிளான சேஞ்சஸ் வந்து பாக்குறீங்களா சார்?
டெஃபினெட்லி கஸ்டமருக்கு வந்து இப்போ அவேர்னஸ் நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் are தேர், நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, நிறைய மெட்டீரியல் இருக்குது, special designs available, pricing available, discounts available.
ஓகே
So ஒரு ரெண்டு மூணு ஆஃபர் வச்சு பர்ச்சேஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா they don't go like to அதற்கு போக விரும்பப்படல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இதுலேயே வந்து ஒரு 10-15 மினிட்ஸ் சர்ஃபிங் பண்ணாங்கன்னா என்ன வேணுமோ அதை ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம், வெரைட்டிஸோ ப்ரைஸோ எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸுக்கு it is suitable.
பட் நார்மலாக போய் ஒரு ஆஸ் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி போனீங்கன்னா ஒரு ஸ்டோருக்கு போகிறாங்க, சே ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் அந்த மாதிரி போகிறாங்க. அங்கே வந்து they have mens, kids, ladies எல்லா வேரும் இருக்குது. ஃபார்மல்ஸ் இருக்குது, கேஷுவல்ஸ் இருக்குது, செமி ஃபார்மல்ஸ் இருக்குது. ஸோ அதில் வேணுங்கிறத பார்த்து ப்ரைஸ் ரேஞ்சை பார்த்து செலக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அதில் நீஷ் ப்ராடக்ட் கிடைக்காது மேபி. ஸோ இதனால வந்து you can start a business easily also if you have products.
நீங்க மென்ஷன் பண்ண மாதிரி ரிலையன்ஸ் குரூப்ஸா இருக்கட்டும் இல்ல பிர்லாவா இருக்கட்டும், அவங்க டெக்ஸ்டைல் மார்க்கெட்டை டாமினேட் பண்ண தான் செய்றாங்க. ஸ்பெசிஃபிக்கா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப அவங்கள விரும்பி போறதை பார்க்க முடியுது. இதனால ஹோம் க்ரோன் டெக்ஸ்டைல் பிராண்ட்ஸுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கா சார்?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா they are the prime movers. அவங்க they are இந்த ரீட்டைல் எண்ட்.
Okay
இப்போ டெக்ஸ்டைல் சப்ளை செயின் எடுத்தீங்கன்னாக்க காட்டன்ல ஆரம்பிச்சு, காட்டனும் உள்ள பாலிஸ்டர் ஃபைபரோ இல்லை விஸ்கோஸ் ஃபைபரோ எடுத்து அந்த ஃபைபரில் ஆரம்பிச்சு எண்ட் ப்ராடக்ட் அப்பேரலுக்கோ இல்லைன்னா மேடப்ஸுக்கோ ஒரு டவல், பெட்ஷீட்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஐட்டத்துக்காக இந்த என்டையர் சப்ளை செயின் எடுத்தீங்கன்னாக்கா they are at the final end. Customers அவங்க மீட் பண்ணுறாங்க. அப்போ டெஃபினட்டாக அவங்களுக்கு வேறு வெரைட்டிஸ் வேணும். ஆஸ் அ மேனுஃபேக்சரர் நம்ம வந்து அந்த சப்ளை செயினில் ஏதோ ஒரு போர்ஷன் தான் நம்ம பண்ண போகிறோம்.
okay
நம்ம என்ன பண்ணணும்னா we have to join the brand லீடரோ இல்லை அவங்க சப்ளைஸுக்கு we can become vendors. இப்போ ரிலையன்ஸ் எடுத்தீங்கன்னா they don't manufacture everything. அவங்க வந்து லாட் ஆஃப் வெண்டார்ஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வெஸ்ட் சைடுலாம் சப்ளைஸ் வச்சிருக்காங்க. அவங்களோட மெயின் ஸ்ட்ரென்த் என்னன்னா design development, new varieties development, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி colour forecast, style forecast, material selection, cheap and best மெட்டீரியலை வச்சு ஒரு நல்ல டிசைன் கொண்டு வந்துடுறாங்க.
okay
ஸோ அந்த வால்மார்ட்லாம் எடுத்தீங்கன்னாக்கா ஆர்டினரி ஃபேப்ரிக்ல நிறைய வேல்யூ அடிஷன் பண்ணி ஒரு 2000 3000 rupees garment கொண்டு வந்துறாங்க. ஃபேப்ரிக் பேஸ் ஃபேப்ரிக் மீட் எடுத்தீங்கன்னாக்கா லெஸ் தென் 100 ருபீஸ் தான் வரும். அந்த ஃபேப்ரிக் எடுத்து அப் டு 2000 ருபீஸ் வரைக்கும் they make garments. So that looks rich also.
okay.
எல்லாம் simply value addition, merchandising stream அவங்க ஸ்ட்ராங்காக வச்சு பண்றாங்க. They're the leaders. In fact they trend set the trend. அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணா போதும், அது மாதிரி பண்ணிக்கலாம்.
எந்த பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டாலும் பேண்டமிக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு நோட்டபிளான சேஞ்சஸ் அவங்களால பார்க்க முடியுது. ஒரு சில பிஸ்னஸஸ் அதுக்கப்புறம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். ஒரு சிலது பேண்டமிக் அப்புறம் ரொம்ப லீஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கதே பார்க்குறோம். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஆஃப்டர் பேண்டமிக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
சரி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து இதை எஸ் சொல்லலாம், நோன்னு சொல்லலாம். என்னன்னா design may look good, but feel and finish வந்து unless you touch the fabric and feel and finish தெரியாது. அதனால unless they establish a relationship with the vendor, it will be difficult for them to go.
Okay.
நல்லா தான் இருக்கு, பட் ஃபீலிங் எப்படி இருக்குன்னு தெரியலையே, லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கு. அதை தாண்டி அவங்க ரெகுலராக வாங்கி பழகிட்டாங்கன்னாக்கா they get used to that. அதனால அது ஒன்றும் இஷ்யூ சொல்ல முடியாது. But after pandemic all over the world or all over the country, pan India, online presence is increased and it is order of the day. டெஃபினட்டாக அது இன்னும் பிக்கப் ஆகும் நிறையா ஆன்லைன். ஏன்னா இன்னைக்கு இருக்க டிராஃபிக்கில் you have to go long way, parking space கிடைக்காது, டைம் எல்லாம் பார்க்குறப்போ ஆன்லைனில் just like that you can buy that and go, அந்த மாதிரி ஆயிருது. So online will definitely develop in future also. Everybody has to have an eye on online.
Okay.
Whatever you do, you have to have an eye on online also, so that you can have a side income. இல்லைன்னா அது பிக்கப் ஆச்சுன்னா அதில் போயிடலாம்.
இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டருக்கு ஆண்டர்பிரினர்ஷிப் மேல ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஃபீல்டா இருந்தாலும் நான் ஒரு பிசினஸ் ஓனர் ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. ஸோ அப்படி இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் Textile இண்டஸ்ட்ரியில எங்கெல்லாம் ஸ்கோப் இருக்கு sir?
See, depends on your investment capacity. ஒன்று, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எனக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாக்க, there is a possibility of sourcing it from X vendor and then selling it online.
Okay.
அதில் you study the trend, என்னென்ன ட்ரெண்ட் வருதுன்னு தெரிஞ்சிடும். அது you can see the வெப்சைட்டை பார்த்து ஃபோர்காஸ்ட் பண்ணிக்கலாம், என்ன மாதிரி Items போகுது, எங்கே டிமாண்ட் இருக்குது, என்ன ப்ரைஸிங்கில் விற்குது அப்படின்றது you can study that.
Okay.
அதுக்கேற்ற மாதிரி போயிடலாம். இதில் வந்து ரிஸ்க் ஒன்றும் இல்லை. So called risk is up to your investment level தான்.
Okay.
நீங்கள் ப்ராடக்ட் வாங்குறீங்க, ஒரு 20 SKU வச்சிருந்தீங்கன்னா அந்த 20 SKUல இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் தான். அப்புறம் you can keep on adding it. So அது ஆன்லைன் பிஸ்னஸில் வர்றது வந்து ஒரு easy way. As a manufacturer I keep producing and then keep it. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பூரில் டிஷர்ட் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, பிரிண்டட் டிஷர்ட்ஸ் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 10 கலர்ஸ் ஃபேப்ரிக் ரெடி பண்ணிடுவாங்க. பேஸ் ஃபேப்ரிக் எடுத்து 10 கலர்ஸ் 12 கலர்ஸ் ரெடி பண்ணிடுவாங்க. பிரிண்டிங் டிசைனுக்கு வந்து இன்னைக்கு ட்ரெண்ட்ல என்ன இருக்கு, ஏதோ புக்கை பார்த்தோ இல்லைன்னா ஃபாரினை பார்த்தோ எதுலையோ எடுத்து they get inspiration and then அதை டெவலப் பண்ணி பிரிண்ட் டிசைன் போட்டுருவாங்க. பெர்முடேஷன் காம்பினேஷன்ல டிசைன்ஸ் வச்சு போட்டுருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் 10 டிசைன்ஸ்ன்றப்போ 100 SKUs வந்துடுது. அதில் சைஸ் வேரியேஷன் வந்துடுது. So you can keep on buying that. இதுலேயே வந்து டை டை பிரிண்ட் அந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் வந்துடுது. ஆனால் இது வந்து சீக்கிரம் பீப்புள் கெட் சேச்சுரேட்டட்.
Okay.
இந்த டிசைனை ஒரு டிசைனை நான் போட்டு போறேன்னா 4 தடவை அந்த டிசைனை போட்டோம்னா எனக்கே வந்து அன்னைக்கு இதை போட்டோமே அப்படின்றது வந்துடுது. ஸோ அதனால அந்த பிரிண்டட் டிசைன் போகிறப்போ ஷார்ட் லைஃப் தான் வருது.
Okay.
அப்போ எப்படி போகணும், மெட்டீரியல் எப்படி செலக்ட் பண்ணணும், அது மாதிரிலாம் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக they can survive. Once they enter the business they can easily learn it.
நீங்க சொன்ன மாதிரி இந்த பிரிண்டட் இதுலயே நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி ஈரோடு, திருப்பூர்ல இருந்து டிஷர்ட்டை வந்து அவங்க வாங்கிட்டு வந்து பிரிண்டிங் மிஷின் வச்சு பிரிண்ட் பண்ணி சேல் பண்றதை நம்ம பாக்குறோம். ஆனா இந்த மாதிரி பிசினஸ்லாம் லாங் லாஸ்டிங்கா இருக்க மாட்டேங்குது இல்ல சார்? ஒரு 6 மந்த்லயே அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு போறதை பாக்குறோம். ஸோ எங்க தப்பு நடக்குது சார்?
சரி, like I told you the saturation. இப்போ வாங்கி நான் அதை போட ஆரம்பிச்சேன்னாக்கா வீட்டிலே கேட்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் இந்த டிஷர்ட்டே போடுறீங்கன்னு. அதே இது நான் ஒரு பிளெயின் டிஷர்ட்டு ஒரு பீச் கலரோ ஒரு ஒயிட் கலரோ போட்டாக்க they never ask. ஏன்னா that is very well accepted.
Okay.
ஆனால் அந்த பிரிண்ட் டிசைனை போட்டால் அன்னைக்கு தானே இதே போட்டீங்க, திருப்பி திருப்பி இதே போடுறீங்களாம்பாங்க. ஸோ அந்த ஒரு சேச்சுரேட்டட் ஃபீலிங் வந்துடுது பிரிண்டட் டிசைன்ஸுக்கு. அதனாலே பிரிண்டட் இது வந்து லைஃப் கம்மியாக இருக்குது. So once you go printed alone இருந்தால் problem.
Okay.
If you have a line of product அதுலேயும் பிரிண்டட் இருந்ததுன்னா it is okay. And then பிரிண்ட்டை வந்து ட்ரெண்டியாக பண்ணணும். வெறும் செஸ் பிரிண்ட்டு ஸ்கொயராவோ ரெக்டாங்குலராவோ போட்டுட்டு இருக்காம இன்னைக்கு ட்ரெண்டியாக என்ன இருக்குது, என்ன கலர்ஸ் இருக்குது, பேஸ் கலர்ஸே போட்டு பேஸ் பிரிண்ட்டே போட்டு கான்ட்ராஸ்டில் போடுறோம், சிமிலர் கலரில் போடுறோம்லாம் இல்லாமல் கான்டெம்பரரி டிசைன்ஸ் பிரிண்ட் பண்ணாக்கா கொஞ்சம் போகும். You to keep on varying varieties நிறையா வேணும், அப்போ தான் போகும். அது இல்லைங்கிறனால தான் அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிடுது. Second thing, the more varieties if you keep, more inventory is required, more money is required.
Okay.
அது ஒன்று. ரெண்டாவது, அவங்க போகிறது வந்து காம்படிட்டிவ் ஃபீல்டு.
ம்.
நீங்கள் 100 ரூபாய் கொடுக்குறியா, அவன் 90 ரூபாய் கொடுக்குறான், மூணு பீஸ் கொடுக்குறான் அப்படின்னு. அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த பிரிண்டட் டிஷர்ட்டில் logistic costing and payment costing, channel cost is more.
Okay.
ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் T-shirt வந்து 80 ருபீஸில் ரெடியூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 100 ருபீஸில் ரெடி பண்ணுறாங்க, 80 ருபீஸில் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பேக்கிங் பண்ணி கூரியர் காஸ்ட்டு, சேனல் காஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா 150, அந்த 140, 150 ஆயிருது. ஸோ ₹40 to ₹50 ஆன 100 ருபீஸுங்கிறப்போ பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே.
ஸோ அதில் அவ்வளவுக்கு அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது. இதே இது 400 ரூபாய் டிஷர்ட், 300 ரூபாய் டிஷர்ட்டில் 40 ரூபான்னா it's only 10%. So that plays a important role also.
Okay.
அதையும் கன்சிடர் பண்ணணும். ஸோ இந்த மார்க்கெட், எந்த மார்க்கெட் போகிறீங்க, யாரை டார்கெட் பண்ணுறீங்க, how do you reach them, all these things counts.
Textile பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்போர்ட்லேயும் நிறைய பேருக்கு ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத பேசுறாங்க. ஸோ இன்னுமே இந்தியாவில் நம்ம மேக் பண்ற அந்த டெக்ஸ்டைல்ஸுக்கு எல்லாமே அப்ராட்ல நமக்கு இருக்கா sir?
There is very good scope. I will say there is tremendous scope for exports of garment and made-ups. Made-upsனாக்க bedsheets, curtains, towels, அந்த மாதிரி made-ups item, utility item, kitchen items, அந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் டெஃபினட்டாக demand will be increasing in future.
Okay. Okay.
என்னன்னா India is one of the textile hub. டோட்டலாக ஹோல் வேர்ல்டு எடுத்தீங்கன்னா ஒரு 5-6 கண்ட்ரீஸ் தான் டெக்ஸ்டைல் ஹப் இருக்குது. அதில் இந்தியா நல்லா பண்ணுறாங்க. From Bangladesh, from China orders are started coming to India also. So அதனால டெஃபினட்டாக நல்ல சான்ஸ் இருக்குது.
Okay.
ஒன்று, இதில் வந்து எந்த செக்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க, எந்த கண்ட்ரிக்கு, யூஎஸ், யூஏஇயா, துபாய், அந்த மாதிரி கல்ஃப் மார்க்கெட்டா, யூரோப்பியன் மார்க்கெட்டா, ஆப்பிரிக்கன் மார்க்கெட்டா, யூஎஸ்ஏ மார்க்கெட்டாங்கிறத பொறுத்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜி டிசைட் பண்ணிக்கணும்.
Okay.
Okay, that அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அவங்க, if you go with buyer, don't look at your competitor, look at your buyer, what they need, do that.
ம். okay.
டெஃபினட்டாக வரும். அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லீடிங் பிராண்ட்ஸ் எல்லாமே they started demanding organic product வேணும்.
ஓகே.
அப்புறம் வந்து பெட்டர் காட்டன் இனிஷியேட்டிவ் வேணும். See, you are paying only to the end point. Suppose you buy a garment, you pay me only.
ம்.
But down the line நான் ஃபேப்ரிக் எங்கேயோ வாங்குறேன், ப்ராசஸ் பண்ணுறேன், யாரோ வீவிங் பண்ணுறாங்க, யாரோ டையிங் பண்ணுறாங்க, யாரோ யான் ஸ்பின் பண்ணுறாங்க, இத்தனை பேருக்கும் அது எல்லாத்தையும் தவிர அட் the last பாயிண்ட்ல காட்டன் க்ரோயர் இருக்கான், அவனுக்கு ப்ராப்பர் பேமெண்ட் போகுதா? சரி, we even rate பேப்பரில் காட்டன் க்ரோயர் சூசைட் பண்ணிட்டான்லாம் பேப்பர் வருது. என்னன்னா they don't get a ப்ரைஸ்னு வருது.
ஓகே.
அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா பெட்டர் காட்டன் இனிஷியேட்டிவ்னு சொல்லி பிசிஐன்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. சரி, they ensure the cotton growers paid properly, அந்த மாதிரி சர்டிஃபிகேஷன். அப்புறம் வந்து சேஃப்டி சர்டிஃபிகேஷன், அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்தது. ஜிஆர்எஸ்ன்னு சொல்றாங்க, குளோபல் ரீசைக்கிள் சிஸ்டம் சொல்லி அந்த மாதிரி பண்ணாங்க. ஜிஆர்எஸ் சர்டிஃபிகேட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போறப்போ அதுக்கேற்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வேணும். நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபேக்டரியை செட்டப் மாற்றிக்கணும். நத்திங் ஸ்பெஷலைஸ்டு ப்ரொசீஜர் போகணும். ஆர்கானிக்னா ஆர்கானிக் ப்ரொடக்ஷன் பண்ணுறதும் ரெகுலர் ப்ரொடக்ஷனும் மிக்ஸ் ஆகக்கூடாது. ஆர்கானிக் தனி பண்ணி ஆகணும். அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் எடுத்தாக்க ஆர்கானிக் ஃபெலோ கேட்டான்னா they will come to me only. இப்போ நாலு பேர் போனாங்கன்னா if I have organic certification, I get a leverage.
ஓகே. ம்.
அது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இன்னைக்கு வந்து it is becoming an important thing in export business.
Okay.
சில ஆர்டர்லாம் ஈஸியாக நம்ம பண்ண முடியும். 100 ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறத நான் வந்து 60 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். But not come to me because I don't have compliance.
Okay.
அந்த கம்ப்ளைன்ஸ் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன் ஃபியூச்சரில், particularly export segment. Export to leading countries எல்லாம் பண்ணணும்னா அது வேணும், கண்டிப்பாக வேணும். ஆல் லீடிங் பிராண்ட்ஸ் பூராமே they all take only from compliance factory. நிறைய பேர் வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ் அது பண்றது இல்லை.
Okay.
அதனாலே தே சஃபர். ஏதோ பண்றோம். Suppose I have a T-shirt ஃபேக்ட்ரினாக்கா, I get the fabric, I do the dyeing and make the basic T-shirt. I keep one container ready, இந்த ப்ரைஸ் கொடுக்குறேன்பாங்க. But I may not get order at all. ஏன் நான் வந்து $1 கொடுத்தேன்னு சொன்னாங்க, 80 சென்ட்ஸ் தரியான்னு கேட்குறாங்க. அதே இது அந்த செலக்டட் பையரோட போய் அந்த கம்ப்ளைண்ட் சர்டிஃபிகேட் பண்ணால் சேம் டிஷர்ட்டு $1.2க்கு விற்கலாம். ஆல் because of compliance. அது இல்லைங்கிறது தான் நான் I suffer. So we have to go for compliance.
Okay. எக்ஸ்போர்ட்க்கு நல்ல ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. என்னென்ன கண்ட்ரிஸ் எல்லாம் இந்த எக்ஸ்போர்ட்ஸ்க்கு அதிகமா ஸ்கோப் இருக்கு? நம்ம எந்த கண்ட்ரிக்கு ஒர்க் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்து நம்மளோட இங்க ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் மாத்திக்கணுமா சார்?
டெஃபினட்டா. ஏன்னா யூஎஸ்ஐ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ப்ரைசிங், ஹை வால்யூம் கிடைக்கும்.
Okay.
Europe எடுத்தீங்கன்னாக்கா you cannot supply to the entire Europe. Either chain stores, H&Mனு இருக்காங்க, அந்த மாதிரி ஃப்ரான்ஸில் இருக்க ஸ்டோர்ஸ் எல்லாம் இருக்குது, அது மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்டோர்ஸை செலக்ட் பண்ணி சப்ளை பண்ணீங்கன்னா they go pan Europe. They will have a shop in Germany, Italy, Spain, France and Netherlands, அந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. They do the buying and distributed.
Okay.
அது வந்து தனி. அதுபடி போகிறப்ப you have to go with brand. அது இல்லைன்னா you go to Italian buyer or European buyer. அந்தந்த கண்ட்ரிக்கு போகிறப்ப வால்யூம் கம்மியாக இருக்கும், but you get very good price.
Okay.
Volume கம்மியாக இருந்தாலும் வெரி குட் ப்ரைஸ் வரும். இப்போ I tell you, there are lot of exporters in Delhi. அவங்க வந்து யூரோப்பில் எக்ஸிபிஷன் நடக்கிற டயத்தில் they will go there. அவங்க everybody will have a buyer there. அங்கே இருப்பாங்க. எதர் ஜெர்மனிலையோ, இத்தாலிலையோ, ஃப்ரான்ஸ்லையோ, ஸ்பெயின்லையோ பையர் இருப்பாங்க. அவங்களும் அங்கே வந்துருவாங்க, இவங்களும் போவாங்க.
Okay.
எக்ஸிபிஷனில் they will go round, what are the items attractive. ஏன்னா எக்ஸிபிஷனில் போய் டிஸ்பிளே பண்ணுறப்போ ஃபேஷன் ஃபோர்காஸ்ட், நெக்ஸ்ட் இயருக்கு என்னென்ன சீசன், நாலு சீசன் வருதுன்னா அதுக்கு என்ன கலர்ஸ் இருக்குது, என்ன ஸ்டைலிங் வருதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்க ஒரு ஸ்டோரி போர்ட் பில்டப் பண்ணி அவங்க டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அது மாதிரி ஃபாலோ பண்ணலாமாங்க. அதுவும் முடிச்சுட்டு இன்னொரு ஸ்டெப்பு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் they will go round the stores, buy garments, whatever is interested.
Okay.
இது பூரா எப்படி ரெடி பண்ணும்பாங்க. அவங்க அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்துட்டு they make it ready and then sell it.
Okay.
This one of the very good foolproof method of getting the orders and exports.
Okay.
நிறைய பேர் அது மாதிரி சப்ளை பண்றாங்க. இதுல மீடியம் வால்யூம் வரும், price you are assured of the price also. இப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம்.
ம்.
இது வந்து யூரோப்புக்கு பண்ணணும். கல்ஃபுக்கு எடுத்தீங்கன்னாக்கா கமாடிட்டி தான். ஏன்னா அங்கே இருக்கிறது வந்து மோஸ்ட்லி ஒர்க்கிங் பாப்புலேஷன். அவங்க எவ்வளோ சேவிங் பண்ணி ஊருக்கு அனுப்புறோமோ அதான் அவங்களுக்கு எய்ம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி போகிறப்போ you have to go for a medium or low price range, commodity மாதிரி நிறைய கொடுக்கணும். ஸோ ஆஃப்ரிக்கா எடுத்தாக்கா அவங்களுக்கு வந்து அவங்க கலர் ஸ்கீம்ஸ், அவங்க ஸ்டைலிங்கு, அதை எல்லாமே தனி, அவங்க சைஸஸ் எல்லாமே தனி. அது வந்து மெயினாக it is going through Gulf தான் நிறைய போகுது. இப்போ டைரெக்டாகவும் போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க டேஸ்ட் தெரிஞ்சு அங்கே போனீங்கன்னா பண்ணலாம். ஆனால் பையிங்கில் வந்து பேமெண்ட் ரிஸ்க் is there. அந்த டேரெக்டாக ஐ மீன் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் போகிறப்போ, so they try to go through Exporters from Gulf.
ஓகே.
So depending on the country, style select பண்ணி, ப்ரைசிங் செலக்ட் பண்ணி ப்ராடக்ட் கொடுக்கணும்.
நமக்கு அப்ராட்ல இவ்வளோ ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் கூட நம்ம ஈரோடு, திருப்பூர் பெல்ட் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மேனுஃபேக்சரர் சஃபர் ஆகுறதையும் பார்க்குறோம். நிறைய தொடர்ந்து நியூஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு. மேனுஃபேக்சரர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போறாங்க. இனிமேல் இன்னும் ஒரு 25-30 இயர்ஸ்ல பார்த்தோம்னா இங்க இதே பிசினஸ் நடக்குமான்னு தெரியல அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ மேனுஃபேக்சரருக்கு என்ன சிக்கல்கள் இருக்கு சார்?
ப்ராப்ளம் என்னன்னா, they started looking at competitor. நம்ம பக்கத்தில் அவர் பண்றாரு, இவர் பண்றாரு, அப்படிதான்.
Okay
அவர் ஜெர்மன் போனார், ஆர்டர் பண்ணிட்டார், நம்மளும் ஜெர்மன் போவோம் அப்படிங்கிறது. அப்படி இல்லை. We have to do spare work பண்ணி ஆகணும்.
okay
All see, consumption is there. இது வந்து கன்சியூமபிள். எல்லாரும் ட்ரெஸ் போட்டாகணும். மேபி இந்தியாவில் வந்து நீங்கள் வருஷத்துக்கு நாலு செட் வாங்குறீங்க, இல்லை 10 ஆறு செட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. யூஎஸ்ல வந்து it is twice, 12 sets வாங்குவாங்க, இல்லைன்னா 16 செட்ஸ் கூட வாங்கலாம். அவங்களுக்கு சீசனல் ரெக்குயர்மெண்ட் வேறு இருக்கு.
okay
so அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வாங்குவாங்க. ஸோ டெஃபினட்டாக வாங்க தான் செய்கிறாங்க. அப்போ யார் வாங்குறா, எங்கே வாங்குறா, என்ன ப்ரைசிங் வாங்குறா? இன்னைக்கு வந்து it is easy to get data from the market. Export import டேட்டாவை you can get it from DGFT website also. என்ன மாதிரி கண்ட்ரிக்கு எப்படி போகுதுலாம் பார்க்கலாம். You can analyse. அதுவும் அது போகலாம். You can participate in exhibitions.
okay
நம்ம எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில்ஸ் இருக்கு. அதில் மெம்பர் ஆகிட்டு அவங்க வந்து they give even subsidy for ட்ராவல்லாம் கூட கொடுக்குறாங்க. Travel partly subsidy, full subsidy எல்லாமே டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு. மார்க்கெட் டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ஸ்னு சொல்லி எம்டிஎன் கொடுக்குறாங்க. ப்ரொமோஷனல் ஸ்கீம்ஸ் இருக்கு. எக்ஸிபிஷனில் ஸ்டால் போடலாம், எக்ஸிபிஷனை விசிட் பண்ணலாம். அது மாதிரி போய் போய் பார்த்தீங்கன்னாக்கா you can establish contacts through somebody.
okay
அதை வச்சு you can do the business. இதெல்லாம் பண்ணாம நம்ம இங்க இருக்கிறதே பண்ணுவேன், நான் பண்றதே பண்ணுவேன், இதை விற்கணும்னா, see what the dress I was using 10 years ago இன்னைக்கு இல்லை. நான் என்னை பொறுத்தவரை எனக்கு வந்து ட்ரெண்ட் வேணும், சேஞ்ச் ஆகணும்னு இருக்கும். ஆனால் நான் மேனுஃபேக்சர் பண்ணுறது அதே தான் பண்ணுவேன்னா it is not possible.
okay
You have to keep on updating yourself. அது பண்ணி ஆகணும். அது பண்ணலன்னா you will be thrown out nowhere. ஏன்னா lot of people are overtaking you. They're all waiting. இது பண்ணலாம், அது பண்ணலாம்னு சொல்லிட்டு நியூ நியூ டிசைன்ஸ் வருது. ஒன்றும் வேணாம், உட்காந்துட்டு நீங்கள் ஒரு அப்பேரல் எடுத்து ஆன்லைனில் போட்டு பார்த்தீங்கன்னா, எனி அப்பேரல், லேடிஸ் டாப்ஸ் போட்டீங்க, டேங்க் டாப்ஸ்ன்னீங்க, அதில் எத்தனை வெரைட்டி வருதுன்னு பாருங்க. அதில் நீங்கள் எத்தனை வெரைட்டி பண்ணுறீங்க? நீங்கள் ஒரு வெரைட்டி ஒரு டிசைன் பண்ணிட்டு இதை வந்து கண்டிப்பாக போகணும் போகணும், எனக்கு ஆர்டர் வேணும்னா எப்படி வரும்?
okay
அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஈரோடு, திருப்பூர் சைடில் பார்த்தீங்கன்னா, திருப்பூர் அஃப்கோர்ஸ் ஃபைனல் கவர்மெண்ட் போயிட்டாங்க. ஈரோடு அண்ட் அதர் சரௌண்டிங்ஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா பேஸ் லெவலே இருக்காங்க.
okay
base fabric கூட நின்னுறாங்க. அந்த ஃபேப்ரிக் வாங்கினா எனக்கு போகிறோம் அப்படின்றாங்க. They don't go for the end product.
okay
அந்த எண்ட் ப்ராடக்ட் போனாக்க எக்ஸ்போர்ட் போகலாம், இல்லை ரீட்டைலருக்கு போகலாம். இப்போ ரிலையன்ஸ் மாதிரி ஆஃபீஸில் இருக்கட்டும், இல்லை வெஸ்ட் சைடு இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து they started sourcing from local vendors.
okay
எனக்கு வந்து லெகின்ஸ் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க திருப்பூரில், எனக்கு வந்து 2 லேக் பீசஸ் வேணும். எனக்கு 2 லேக் பீஸ் கெப்பாசிட்டி கிடையாது.
I lose order. அவங்க கேட்குற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருந்து, அவங்க கேட்குற terms, payment terms, quality terms இருந்ததுன்னா I am assured.
Okay.
ஒரு நல்ல என்ஜின்ல மாட்டினா அது ஓட்ட கோச்சா இருந்தாலும் அது இழுத்துன்னு போயிடும். அந்த மாதிரி I get my business assured. Payment cycle வேணும். அதுக்கு இன்னைக்கு தேதியில பேங்க் ஃபைனான்ஸ் சப்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். அது எஸ்எஸ்சி இது பண்ணிக்கணும். பண்ணிட்டா you can do that. They're all having lot of vendor setups இருக்குங்க, அதெல்லாம் போகலாம். அப்புறம் ப்ரொமோஷன் கவுன்சில்ஸ் வந்து they organise meetings also. Buyer seller meets organise பண்றாங்க. டொமஸ்டிக் பையர் செல்லர் மீட் இருக்கு, ஓவர்சீஸ் பையர் செல்லர் மீட் இருக்கு. Somebody even reverse buyer seller meet கூட ஆர்கனைஸ் பண்றாங்க. ஃபாரின்ல இருந்து இவங்க செலவுல, கவர்மெண்ட் செலவுலையோ கவுன்சில் செலவுலையோ கூட்டிட்டு வந்து இங்கே ஆசை ஒரு மீட்டிங் வச்சு நம்ம டிஸ்பிளே பண்ணி அவங்கள வரவழைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி நிறையா ப்ரொமோஷன் ஸ்கீம்ஸ் ஆல்சோ கோயிங். அதெல்லாம் போகணும். நான் பண்றதே தான் பண்ணுவேன், எனக்கு ஆர்டர் வேணும்னா வராது. என்ன ஆர்டர் வேணும், என்ன வேணுமோ அதை பண்ணணும்.
ஃபைனலா இந்த வீடியோவை ஒரு யங்ஸ்டர் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்குள்ள வரணும், இந்த பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குன்னா அவங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறீங்க சார்?
சி, ஃபர்ஸ்ட் இதில் இம்பார்ட்டன்ட் திங் வந்து மார்க்கெட்டபிலிட்டி. உங்க ப்ராடக்டை மார்க்கெட் பண்ண முடியும், அதை வித்து காசாக்க முடியும்னா yes, you will be the successful person first.
Okay okay
Second thing, your sourcing has be cheaper. இப்போ எனக்கு எடுத்தீங்கன்னா ஃபேப்ரிக் ரிக்குவயர்மெண்ட் கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, நெட்டில் வருது. நான் வந்து உடனே என்னோட இதில் ஒரு மூணு நாலு பேரை கேட்டுட்டு who is giving the cheapest, அதில் வந்து I just add minimum percentage, half பர்சன்டோ 1%ஓ 2%ஓ டிபெண்டிங் அந்த இதை ஆட் பண்ணி நான் கோட் பண்ணுறேன். பட் என்னைய மாதிரி 20 people, 30 people maybe there on the net. அவங்கள யார் சீப்பாக கொடுக்குறாங்களோ அவங்க போயிடுவாங்க. So I may lose order.
okay okay.
என்னோட சோர்சிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், வெரைட்டிஸ் வால்யூம் இருக்கணும். பண்ணுனா டெஃபினட்டாக we can do that. They can do it, yeah.
Thank you sir. Thank you sir. Thank you so much. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.